அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாய வாயு மற்றும் ஜீவனின் மேன்மையை பற்றியும் அதை எவ்வாறு இணைப்பது என்பதை பற்றியும் விரிவாக திருமூலர் அலசி ஆராய்ந்து சொல்லி வருகிறார். அளந்தேன் அகலிடத்து அந்தமும் ஈரும், அளந்தேன் அகலிடத்து ஆதிப்பிரானை, அளந்தேன் அகலிடத்து ஆணொடு பெண்ணும், அளந்தேன் அவள் அருள் ஆய்ந்து உணர்ந்தேனே. ஜீவசக்தியாகிய வாயுவை எவர் ஒருவர் ஆராய்ந்து பார்த்து அதன் தத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்கிறாரோ அவர் நிச்சயம் முத்தி மோட்சத்தை பெறுவார் என்பது திருமூலருடைய கருத்து. அகலிடம் என்று எதை சொல்லுகிறார்? அகலிடத்திலேதான் அந்தமும் ஈரும் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். அந்தம் என்று சொன்னாலும் முடிவு, ஈறு என்று சொன்னாலும் முடிவு. அது என்ன முடிவு? முடிவான முடிவு, அந்தத்தின் அந்தம் என்று ஆகிறது. அகலிடம் என்று சொல்லப்படுவது எது? எந்த இடத்திலே இருந்து ஜீவனை அகன்று ஜீவசக்தியாகிய வாயு என்பது வெளியேறியதோ அந்த இடமே அகலிடம். அப்படி பார்க்கும்போது சுழுமுனை மையத்திலிருந்துதான் ஜீவசக்தியாகிய வாயு கீழே இறங்கி சலிக்கிறது, உடல் முழுவதும் பரவுகிறது. எனவே சுழுமுனை மையத்திற்குத்தான் அகலிடம் என்று பெயர். அந்த அகலிடத்திலே இருந்து அது எவ்வாறு வெளியே செல்லுகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து, அளந்து பார்த்து, 12 அங்குலங்கள் நாசமாகி கொண்டிருப்பதை அளந்து பார்த்து, மெல்ல மெல்ல 12 அங்குல நாசத்தை குறைத்து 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 சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவை முழுவதுமாக நிலைநிறுத்தி, அதன் பிறகு அங்கிருந்து அதை ஜீவனை நோக்கி திருப்பி முறையாக யோக பயிற்சியை செய்யக்கூடிய காரணத்தால் அவருடைய அருளை ஆராய்ந்து அறிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். எப்படி பார்த்தாலும் ஜீவசக்தியாகிய வாயுவை எவர் ஒருவர் சரியாக அலசி ஆராய்ந்து பார்த்து அறிந்து அதன் மூலமாக தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய தத்துவத்தை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உண்மையை புரிந்து கொள்வார்கள். ஆண் பெண் என்று சொல்லப்பட்டதெல்லாம் ஜீவனுக்கு கிடையாது. ஜீவன் என்பது ஒரு ஜோதியாக இருக்கிறது. அந்த ஜோதியிலே இருந்து இரண்டு ஆற்றல்கள் வெளிப்படுகின்றன, வெப்ப தத்துவம் மற்றும் வெப்பத்தின் அனல் தத்துவம் என்பதாக. இதை சரியாக விளங்கிக் கொள்ள தன்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், தனக்குள்ளே தேடி பார்க்க வேண்டும், தம்முள் படிக்க வேண்டும். அப்படி படிப்பதால் மாத்திரமே யோகத்தை பற்றியதான முழு புரிதல் கிடைக்கும் என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது.
உணர்ந்திலர் ஈசனை ஊழிசை சக்தி புணர்ந்தது பூரணம் புண்ணியர் தங்கள் கணங்களை தன் அருள் செய்கின்ற கன்னி கொணர்ந்த வழி கொண்டு கும்பகமாமே. உணர்ந்திலர் ஈசனை ஊழிசை சக்தி, ஈசனை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உண்மையான சக்தி எது என்பதை பற்றி எவரும் புரிந்திருக்கவில்லை. அன்னை பராசக்தி சதா சர்வ காலமும் எம்பெருமான் ஈசனை பூசை செய்து வணங்கி வழிபட்டு அவரை துதித்தபடியாகவே இருக்கிறாள் என்பதாகவே புராண கதைகள் சொல்கின்றன. எப்பொழுது இது மேன்மை பெறுகிறது? அன்னையும் தந்தையும் எப்போது இணைகிறார்களோ அப்பொழுதுதான் இது முழுமை பெறுகிறது. புறத்திலே சலித்திருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு அகத்துள்ளே சென்று ஜீவனோடு கலக்கும் போது அந்த கலத்தல் என்கிற நிகழ்ச்சியை கும்பகம் என்று குறிப்பிடுகிறார்கள். யோக சாதனத்திலே மூன்று வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ரேசகம், பூரகம், கும்பகம் என்பதாக மூன்று. இந்த வார்த்தைகளை சரியாக விளங்கிக் கொள்ளாமல் அதற்கு விளக்கம் சொல்பவர்கள், ரேசகம் என்பது நாசி வழியே காற்றை வெளியே விடுவது, பூரகம் என்பது நாசி வழியே காற்றை உள்ளே இழுப்பது, கும்பகம் என்பது காற்றை உள்ளே நிறுத்துவது என்று புரிந்திருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான புரிதலாகும். வார்த்தைகளை சரியாக கவனிக்க வேண்டும். ரேசு அகம், பூரி அகம், கும்பி அகம். அகம் உள்ளேதான் இவற்றை செய்ய வேண்டும். காற்றை உள்ளுக்குள்ளே ஏற்ற வேண்டும், உள்ளுக்குள்ளே இறக்க வேண்டும், உள்ளுக்குள்ளே நிறுத்த வேண்டும். எந்த காற்றை? நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றையா என்றால் இல்லை. ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் இப்படி செய்ய வேண்டும். இன்னமும் சரியாக இதை பற்றி சொல்வதாக இருந்தால், மனம் வெளியே சென்று நாசமடைவது ரேசகம், மனம் உள்ளே நுழைவது பூரகம், மனம் சுழுமுனையிலே ஒடுக்கம் பெறுவது கும்பகம். உண்மையான ரேசக பூரக கும்பகம் என்கிற வார்த்தைகளுக்கான விளக்கம் என்பது மனதை சார்ந்தே இருக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் யோகி தன்னுடைய நிலைப்பாட்டை சரி செய்து கொண்டு விட முடியும். கணங்களை தன்னருள் செய்கின்ற கன்னி என்று சொல்லிய காரணத்தால் ஐந்து பூதங்களை பூத கணங்கள் என்று சொல்லுவார்கள். ஐந்து பூதங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். பூரணத்தை சென்று புணர்ச்சி செய்ய வேண்டும். பூரணம் என்பது எம்பெருமான் ஈசன், புணர வேண்டியது ஜீவசக்தியாகிய வாயு. இதை எப்படி செய்ய வேண்டும்? கொணர்ந்த வழி கொண்டு கும்பகம். எந்த வழியே வெளியே வந்ததோ அந்த வழியாகவே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வெளிவந்த வழி எது? கொணர்ந்த வழி எது? சுழுமுனை மையம். சுழுமுனை மையத்தின் வழியாகவே ஜீவசக்தியாகிய வாயு கீழே இறங்கி வந்தது. அது எந்த வழியாக வெளியே வந்ததோ அந்த வழியாகவே மேலே கொண்டு போய் ஜீவனோடு சேர்க்க வேண்டும், கும்பகம் செய்ய வேண்டும். இந்த பாடலின் பொருளை சரியாக மீண்டும் ஒரு முறை படித்து ஆராய்ந்து பாருங்கள். அடியேன் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து நிச்சயம் உங்களுக்கு ஒப்புமை உடையதாக மாறும் என்று கருதுகிறேன்.
கும்பக்களிறு ஐந்தும் கோலொடு பாகனும் வம்பில் திகழும் மணிமுடி அண்ணலும் இன்பக் கலவி இனிது உரை தையலும் அன்பில் கலவி உழாய் ஒழிந்தாரே. கும்பக்களிறு, களிறு என்று யானையை சொல்லுகிறார்கள். எதற்காக யானையை இங்கே சொல்ல வேண்டும்? யானை என்று சொன்னால் நீண்ட துதிக்கை இருக்கும். அந்த நீண்ட துதிக்கை நாசியின் நீண்ட வடிவம் என்று கொள்ள வேண்டும். எதற்காக யானையை அடையாளப்படுத்தி காட்டினார்கள் என்றால், சுவாசத்தை குறுகலாக செய்யக்கூடாது. சுவாசம் நீண்டதாக நெடியதாக இன்னும் மேலே இன்னும் மேலே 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 என்று நீண்ட நேரம் மேலே செல்லக்கூடிய சுவாசமாகவும் நீண்ட நேரம் மெதுவாக கீழே இறக்கக்கூடிய சுவாசமாகவும் இருக்க வேண்டும். இதை புரியப்படுத்தும் விடமாகவே கோலோடு பாகனம் என்று சொன்னார். பாகன் என்று சொல்லியது மனத்தை, கோல் என்று சொல்லியது வாசியை. எல்லாவற்றையும் அதற்குள்ளாகவே பொருத்தி பார்க்க வேண்டும். மணிமுடி அண்ணல் என்று சொல்லியதால் சரத்தின் உள்ளே இருக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன் என்பது புரிதலாகிறது. இன்பக் கலவி என்பது ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனோடு கலப்பதை குறிக்கிறது. அன்பில் கலவி உழாய் ஒளிந்தாரே. இப்படி ஜீவசக்தியாகிய வாயு அன்பு கொண்டு ஜீவனோடு கலந்து விட்டால் அடடா, அதன் பிறகு நமக்கு மரண ஜனனத்தை பற்றியதான கவலை இல்லை என்பதே இதன் பொருளாகிறது. இன்பக் கலவியில் இட்டு எழுகின்றதோர் அன்பிற்புகவல்லனாம் எங்கள் அப்பனும், துன்பக் கலவியில் துயர் உறும் பாசத்துள் என்பிற் பராசக்தி என் அம்மைதானே. அம்மை என்று சொன்னால் அவள் ஏதோ தனித்தவள் என்று கருதிவிட வேண்டாம். எங்கள் அப்பன்தான் அம்மை, அம்மைதான் அப்பன். அம்மையப்பனாகவே இருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் மாற்று இல்லை. எம்பெருமான் ஈசன் நிலைத்த தத்துவமாக இருக்கும் போது சிவம் என்றும், எம்பெருமான் ஈசனே கீழே இறங்கி வரும்போது சக்தி என்றும் மாறுகிறார். எம்பெருமானே சிவமாகவும் சக்தியாகவும் மாறியிருக்கிறார். அன்பினால் மாத்திரமே இதை புரிந்து கொள்ள முடியும். சகல ஜீவர்களிடத்திலும் முழுமையாக அன்பை காட்டி, பாசத்தை காட்டி, கனிவை காட்டி, கருணையை காட்டி, எவர் ஒருவர் சகல உயிர்களும் தன் உயிர் போல எண்ணி உண்மையான மனத்தோடு பயணிக்க வல்லவராக இருக்கிறாரோ அவர் நிச்சயமாக துன்பத்தை நீங்கி உண்மையான ஆனந்தத்தை அனுபவிப்பார் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. இன்பக் கலவி ஏற்பட வேண்டும். உண்மையான ஆனந்தம் அன்பு என்பது ஏற்பட ஏற்பட மனதிலே கனிவு, இரக்கம், சீவகாருண்ய ஒழுக்கம் என்பது ஏற்பட ஏற்பட மெல்ல மெல்ல சுழுமுனை மையத்தின் கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். எத்தனைதான் யோக பயிற்சியை பல மணி நேரங்கள் அமர்ந்திருந்து வாசியை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய பயிற்சிகளை செய்தாலும் கூட அந்த யோகி மனப்பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும். சிலரை பார்த்திருக்கிறோம், நீண்ட நேரம் அமர்ந்திருந்து பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கோபப்படுவதும் விசனப்படுவதும் பொறாமைப்படுவதும் எரிச்சல் படுவதும் காரணமில்லா காரியங்களுக்காக ஆத்திரப்படுவதுமாக அவர்கள் பயணிப்பதையும் பார்க்க முடிகிறது.
எத்தனை மணி நேரம் பயிற்சி செய்தால் இவர் பெரிய யோகி என்று கொள்ளலாம் என்றால் இல்லை. மணிக்கணக்கிலே பயிற்சி செய்யக்கூடியவர் யோகி என்று ஆக மாட்டார். கனிவு சீவகாரண்ய ஒழுக்கத்தை பேணியிருப்பவர் குறுகிய காலம் பயிற்சியை செய்திருந்தாலும் கூட அவர் உயர்ந்த யோகி என்றாவார். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நம் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்கிறார். அன்பு கருணையை கை கொண்டு விட்ட ஒருவர் உண்மையான யோகி என்றாகிறார். என் அம்மை என் அப்பன் என்னும் செருக்கற்று உன் அம்மை ஊழித் தலைவனும் அங்கு உளன் மண் அம்மை ஆகி மருவி உரை செய்யும் பின் அம்மையாய் நின்ற பேர் நந்திதானே. சக்தியாக வந்திருப்பதும் கூட எம்பெருமான் ஈசன்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அம்மை என் அப்பன் என்று சொல்லும் போதும் சிலருக்கு செருக்கு வந்து விடுகிறது. அந்த செருக்கும் இருக்கக்கூடாது. நான் எனது என்பது அற்று போக வேண்டும். உன் அம்மை ஊழித்தலைவன், உனக்கு தந்தையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் சகலவிதமான காலங்களிலும் நிலையாக இருக்கக்கூடியவன். அவனுக்கு புறம்பாக இந்த உலகிலே வேறு எதுவுமே இல்லை. எனவே ஜீவசக்தியாய வாயு, சிவம் ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்திருக்கும்படியாக முறையாக யோக பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அப்பொழுது நிச்சயமான சிவ தத்துவம் உங்களுக்கு விளங்கும் என்று குறிப்பிடுகிறார். உண்மையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மண் அம்மை, மனத்தின் அம்மை, மனமே அம்மையாக இருக்கிறாள் என்பது பொருளாகிறது. அது மருவி இருக்கிறது. மனம் என்பது மருவி வெளியே வந்து வேறு வேறு விதங்களாக பரிணமிக்கிறது. அவற்றையெல்லாம் விலக்கித் தள்ளுங்கள். ஊழித் தலைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை சென்றடைவதற்கு முதுகுத்தண்டை நேராக வைத்து செய்யக்கூடிய யோக பயிற்சியை இடைவிடாது செய்யுங்கள். அப்பொழுது இந்த தத்துவங்கள் உங்களுக்கு விளங்கும் என்பது திருமூலருடைய தீர்ப்பு. தார்மேல் உரைகின்ற தன்மலர் நான்முகன் பார்மேல் இருப்பது ஒரு நூறு தான் உள. பூமேல் உரைகின்ற போது அகம் வந்தனள் நாமேல் உரைகின்ற நாயகி ஆணையே. தார் பார் பூ என்று சொல்லப்பட்டதெல்லாம் மண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். மண் தத்துவம் என்பது எது? நம்முடைய உடல் மண் தத்துவமாக இருக்கிறது. இந்த மண் தத்துவமாக இருக்கக்கூடிய இந்த உடலிலே இயங்கி இருக்கக்கூடிய நான்முகன், அதாவது அகங்காரம் என்று அழைக்கக்கூடிய நான் என்கிற நிலை இருக்கும் வரையிலும் இந்த உலகம் என்பது இருக்கிறது. இந்த உடலிலே உறைந்து கொண்டிருக்கக்கூடிய அன்னை பராசக்தி அகம் வந்து விட்டாள், அதாவது உற்பத்தியான இடமாகிய ஜீவனுக்குள்ளே வந்து சேர்ந்து விட்டால், அதன் பிறகு மேலே சென்று சிவனை சேர்ந்துவிட்ட அன்னை பராசக்தி முத்தி மோட்சத்தை தர வல்லவளாக மாறிவிடுகிறாள். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையை இயற்கையாக பார்க்க பழக வேண்டும். அதிலே பிணக்கு காட்டக்கூடாது. தன்னை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வர வேண்டும் என்கிற அகந்தையை விட்டொழிக்க வேண்டும். சரியாக விளங்கிக் கொண்டு ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்த்து விட்டால் முத்தி மோட்சம் சித்திக்கும் என்பதே திருமூலருடைய வாக்கு. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.